Hello friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் வயிற்று புண்ணு குணமாக்கக்கூடிய தேங்காய் பால் கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபுட்டை மார்னிங்கில் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு கப் பச்சரிசிக்கு நான் 6 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். அது நல்லா கொதி வந்த பிறகு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்த பச்சரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 20 பல் பூண்டு வந்து நம்ம உரித்து சேர்த்துக்கிட்டோம். வெந்தயம் நல்லா ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா வறுத்து அதுக்கப்புறம் வந்து வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கொதி வந்து வேகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வெந்து வரட்டும். இந்த அரிசி, பூண்டு, அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துருந்த வெந்தயம் எல்லாமே நல்லா வெந்து குழஞ்சி வரட்டும். அது கூட நம்ம உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் எடுத்து அதுக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நல்லா திக்கான பால், தேங்காய் பால் வந்து ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். அரிசி ஒரு கப்னால் தேங்காய் பாலும் ஒரு கப், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து தண்ணி அதிகமாக இல்லாமல் தேங்காய் பால் ரொம்ப திக்காக இருக்கணும். அதுக்கு முதல் பால்னு சொல்லுவாங்க. அந்த அளவு திக்கான தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு திருவுண தேங்காய் நெய்யில் வறுத்து லாஸ்ட்டாக அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அல்சர் இருக்கிறவங்க இந்த ஃபுட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.